அதுதான் அன்னை தெரேசா. அன்பின் நிமித்தமாய் அன்னை தெரேசா உலகத்தினுடைய எல்லாருடைய நாவிலும் இருக்குது. ஏண்டால் அவள் அன்பு காட்டுவர்களாய் இருந்தார்கள். அவர் சொன்னாங்களாம், உங்களுக்கு அந்த கதை எத்தனை பேர் படிச்சிருப்பீங்க ஒரு வேளை எனக்கு தெரியாது. அன்னை தெரேசா ஒரு ஒரு கடைக்கார இடத்துல போய் கையேந்தி கேட்குறாங்களாம், இந்த அனாதை பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அப்போ அந்த அந்த கடைக்காரர் என்ன பண்ணாராம், அந்த கையில் காரி துப்பிட்டாராம், கையில் காரி துப்பிட்டாராம். அப்போ அன்னை தெரேசா அம்மா அப்போது அந்த அன்னை தெரேசா சொன்னாங்களாம், எனக்குரியதை நீங்கள் கொடுத்துட்டீங்க, என் அனாதை பிள்ளைகளுக்குரியது இன்னும் தரலன்னு கேட்டாங்களாம். எனக்குரியது என்னது? அந்த காரி துப்புனீங்கல்ல, அது எனக்குரியது, அது எனக்கு வந்துருச்சு. ஆனால் அனாதை பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது இன்னும் என்ன பண்ணல, நீங்கள் கொடுக்கலும் போது அந்த மனுஷன் ஒரு நிமிடத்தில் உடைந்து போனானா, உடைந்து போனானா. என் அருமை தேவ ஜனமே, இந்த உலகத்தில் என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போகிறோம்?